பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களை நாடுகடத்தும் சட்டமூலம் நிறைவேற்றம். பிரித்தானியாவில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகம் செய்யப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களை நாடுகடத்தும் சட்டமூலம் நேற்றிரவு நிறைவேற்றப்பட்டது. பிரித்தானிய பிரதமர்கள் சிலரும் உள்துறை செயலாளர்கள் சிலரும் புலம்பெயர்தலை எப்படியாவது கட்டுப்படுத்தியே தீருவது என கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அதற்கான நடவடிக்கைகளில் ஒரு நடவடிக்கையாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டா எனும் ஆப்பிரிக்க நாட்டுக்கு நாடு கடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. ஆனால் புலம்பெயர்தல் ஆதரவு தொண்டு நிறுவனங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு பகுதியினரும் அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் நீண்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு நேற்றிரவு புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் சட்டம் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததை தொடர்ந்து சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று அந்த சட்டமூலம் முறைப்படி மன்னரின் ஒப்புதலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படும் முதல் குழு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுவிட்டதாக உள்துறை அலுவலக வட்டாரத்தைச் சேர்ந்த சிலர் தெரிவித்தனர். ஜூலை மாதம் அவர்கள் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.